இன்று காலை chennai விமான நிலையத்திலிருந்து Colombo நோக்கி புறப்பட்ட இலங்கை விமான நிறுவனத்துக்கு சொந்தமான U L one two two என்ற விமானம் வந்து கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை நெருங்கும் போது வானில் வட்டம் அடித்து தரையிறங்கினது வந்து சமூக ஊடகங்களில் பேசு பொருளாக மாறி இருக்குது. சிலர் வந்து இது அந்த இயந்திர கோளாறு அப்படி இப்படி இருக்குமோண்டு கொஞ்ச நேரம் ஒரு பேசு பொருளாக மாறி இருந்தது. ஆஹ் இது வந்து நாங்கள் பயப்படுற அளவுக்கான ஒரு சம்பவம் கிடையாது. என்னென்னா விமான நிலையத்தை பொறுத்த வரைக்கும் ரன்வே அமைக்கப்பட்டிருக்கிற இடம் காற்றின் திசையை பொறுத்து எந்த பக்கத்தால ஏறணும் இறங்கணும்ன்றதை அந்தண்டு தான் தீர்மானிக்கிறது. இந்த பக்கத்தால தான் இறங்கணும் ஃபிக்ஸடா எதுவுமே கிடையாது. அண்டைய காற்று திசை எந்த பக்கத்தால இறங்கினா ஸ்மூத்தான லேண்டிங், ஸ்மூத்தான டேக் ஆஃப் இருக்கும், ஏதுவா இருக்கும்ன்றதை வச்சுதான் இது வந்து தீர்மானிக்கப்படுது. அந்த வகையில இன்றைக்கு கட்டுநாயக்கா அண்மித்த பகுதிகளில் வந்து கடுமையான மழை இருந்ததுனால வழக்கத்துக்கு மாறா Colombo மேற்கு பக்கத்தால இருந்து விமானம் தரையிறங்க வேண்டிய சூழ்நிலை. அதனாலதான் அது கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தை சுத்தி கொண்டு வந்து மேற்கு பக்கத்தால இருந்து கிழக்கு பக்கம் நோக்கி தரையிறங்கினது. இதைத்தான் நிறைய பேர் வானத்துல வட்டம் அடிச்சதா வந்து பார்த்து அதை ஒரு பேசு பொருளா மாற்றியிருந்தாங்க. விமான நிலையத்தை சுத்தி ஒரு விமானம் வட்டம் அடிக்கணும்ன்றது இயந்திர கோளாறு மட்டும் இல்லை. எங்களுக்கு சமீபத்திய நியூஸ்கள் இந்த chennai யில இந்தியாவில் நடந்த சில இயந்திர கோளாறு பிரச்சனைகளை வச்சுக்கொண்டு இப்படியான சம்பவங்கள் நடக்கும்போது மக்கள் வந்து தானா நினைச்சு கொள்றாங்க, இது ஏதோ கோளாறு காரணமாக தான் இப்படியான விஷயங்கள் நடக்குது, இல்லாட்டி ஏதோ அசம்பாவிதம் நடக்க போதுன்னு இப்போ பயப்படுறாங்க. அப்படி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அது அன்னண்டைக்கு இருக்கிற காற்றின் வேகம் அது எந்த திசையை நோக்கி வீசுதுன்றதை பொறுத்து தான் ஒரு ரன்வேல எந்த பக்கத்தால இறங்கணும் எந்த பக்கத்தால ஏறணும்ன்ற விஷயம் தீர்மானிக்கப்படுது. திசைகள் இப்படி மாறும்போது அதுல பாதையும் மாறுறதுனால விமானங்கள் ஒரு வட்டம் அடிச்சு திருப்பி அந்த பாதைக்கு வந்து லேண்ட் ஆகுறதோ இல்லை டேக் ஆஃப் ஆகுறதுன்றதோ வந்து இயல்பான ஒரு காரியம். இதுபோல விமானம் சார்ந்த தகவல்கள் செய்திகள் அறிந்து கொள்றதுக்கு Viansha planespotter சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.